முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம்னு வாக்குப்பதிவு நடந்த கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம்னு நிர்வாகிகள் நியமிச்சுட்டு இருக்கிறாரு பனையூர் பண்ணையார்.
எங்க பண்ணையாரு பண்ணையத்துக்கு ஆள் பிடிக்கிறாப்புல, அதானே
ஆமாம் ஆமாம். ஸோ ப பண்ணையத்துக்கு உள்ள உள்ளூரில் ஆள் கிடைக்காம அசலூர்ல இருந்தெல்லாம் கூட்டிட்டு
அது வழக்கம் தானே, ஒரு பண்ணையாருக்கு வழக்கம் தானே. உள்ளூர்ல அறுப்பறுக்க ஆள் கிடைக்கலன்னா வெளியிலேருந்து கூப்பிட்டு இறக்குறது தானே, அந்த மாதிரி இறக்கிருக்கிறாப்புல.
அசலூர்லேருந்து இறக்குறதா. ஆமாம், அது இப்போ ஒரு பண்ணையத்தில் அதை பண்ணால் ஓகே, கட்சி நிர்வாகியாக போடுறது கூட பக்கத்து கட்சியிலேருந்து.
தம்பி, அவர் தன்னுடைய வீட்டை பண்ணையாகவும் தனது கட்சியை வந்து வயலாகவும் நினைக்கிறார்.
ம்
அதனால ஆளை வெளிலேருந்து இறக்கிருக்காரு. அப்படிதான் பண்ணுவார் அவரு.
ஆமாம், அதுலேயும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்க ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, முத்து முத்தா இருக்காங்க.
முத்துகிருஷ்ணனா
முத்துகிருஷ்ணன்ல ரொம்ப முத்து முத்தா இருக்காங்க.
முத்தி போனவங்கன்னு சொல்றியா? டே முத்திரை பேசுங்கிற எல்லாரையும்
நான் எதுவும் சொல்லலை, ஆனால் அவங்கள பார்த்தா அப்படி தோணும்.
இல்லை, இந்த சைக்கிளில் போனவங்களுக்கு கடை கோடி தொண்டனுக்கு தான் வந்து ஏதோ கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களே முன்னாடி, எதோ பேசுன மாதிரி ஞாபகம் எனக்கு.
அவனுக்கு இது மட்டும் இல்லை.
ச இதே போஸ்ட் ஓட்டுறவனுக்கு சைக்கிளில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு போஸ்டிங் கொடுப்போம்னு சொன்னாப்புல இல்லையா புஸ்ஸி ஆனந்த்?
ஆ ஆமாம், இதே போல் பல லட்சங்களை இழந்து எங்களுக்கு இன்னும் போஸ்டிங் கொடுக்கவில்லை, சாதிய ரீதியாக எங்களுக்கு போஸ்டிங் மறுக்கப்படுது அப்படின்னு தாவேக்கால இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் குமுறிக்கிட்டு இருக்கு.
தோழர்கள் தோழர்கள்
ஆ தோழர் தோழர்களா எங்களை பார்த்தா என்ன கம்யூனிஸ்ட் மாதிரி தெரியுதா? தோழர்கள் நண்பா நண்பின் கூப்பிடு,
ஏய் சண்டை போடுறாப்புல தோழர் எதிர்த்து சண்டை போடுறாப்புல, ஒரு பண்ணையார் எதிர்த்து சண்டை போடுறாப்புல, அப்போ அவன் தோழன் தான்டா.
தவெக நண்பா நண்பிகள். ம் ஸோ இப்போ இப்படி ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் போடாமல் பக்கத்து கட்சியில் இருந்த ஆட்களை பிடிச்சிட்டு வந்து, இல்லை பக்கத்து பக்கத்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க ஒதுக்கப்பட்டவங்க எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்கிறார்.
ஜமீன்தார்களும்
அப்படி யார் யாருக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்தாங்க, அங்கே கட்சியில் நடக்கிற சாதிய ரீதியான சிக்கல் என்ன,
முதல்ல ஏன் அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாங்க? ஏன் கொடுத்தாங்க?
அதுதான் இந்த வீடியோ. இந்த இந்த கண்மணிகளை வந்து அறிவிக்கிறதுக்காக தான் பனையூரை நோக்கி விரைந்தார் நேற்று பண்ணையார்.
எந்த கண்மணியில?
இப்போ நம்ம ஒரு லிஸ்ட்டு சொல்ல போகிறேன், இந்த இந்த கண்மணிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தான். இல்லை, இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர் கட்சி அலுவலகத்துக்கு போகிறது ஃப்ளாஷ் நியூஸ் ஆக்கணுமா?
ம்
இதான் மில்டன் அண்ணன் தான் கேட்டார் அந்த கேள்வி.
கட்சி நீ இது கட்சி ஆஃபீஸுக்கு இல்லை, அவ எங்கே இருந்து எங்கே போறாப்புல?
ம் வீட்டிலேருந்து கட்சி ஆஃபீஸ் போகிறாரு பனையூரில்.
அது எங்கே இருக்கு? பனையூர்லேருந்து பனையூருக்கு போறாப்புல.
வீடு பனையூரில் தான் இருக்குது.
அப்புறம் எங்கே இருக்குது? என்ன பரமக்குடியில இருக்குது?
ஏன்னா வீட்டிலேருந்து கட்சி ஆஃபீஸ் போயிட்டு ஏன்
ஆனால் நீ இப்படி கேட்ப, இப்பெல்லாம் இதெல்லாம் காட்டணுமான்னு உனக்கு ஒரு கேள்வி வரும்.
அதுதான் நான் கேட்குறேன் நான். அது எதுக்கு
ஏன் தெரியுமா காட்டணும்?
ஏன் ம்
ஏன்னா ஒரு மாஸ் ஆக்டர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு நடிக்க நடிக்கிறதுலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்னா அவரோட இமேஜ் ஏன்பா?
சும்மா ஏதாவது பொய் பேசாதீங்க. எங்க எங்க நடிகர் விட்டு வந்தார் அவரு? சும்மா ஏதாவது புழுவக்கூடாது.
ஆமாப்பா, இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருல புதுசா.
இப்போ இது எத்தனை ஷெடியூலு கடைசி படத்துக்கு?
ஏ தெரில, தெரியலையே,
ஹாஃப் டே லீவ் விட்டு சால்வை போட்டு திரும்பி ஷூட்டிங் ஸ்பாட் தான் போயிருக்காப்புல.
அது தெரியல நம்மளுக்கு.
சும்மா நடிக்கிறது விட்டு.
இல்லை, என்ன இருந்தாலும் ஒரு பெரிய உச்சபட்ச நடிகரா, நீங்க விட்டுருவீங்களா?
ஆ ஆ
அவர் நடந்தா மாசு, நின்னா மாசு, உட்காந்தா மாசு.
ஆ
அப்ப அந்த அளவுக்கு அதை கவர் பண்ணாதானே ஒரு கௌரவதி, ஒரு மரியாதை. நீங்க சும்மா என்ன நீங்க?
இல்லை, நீங்களே தான் சொல்றீங்க அவர் அரசியல் கட்சி தலைவருங்கிறீங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு கேட்குறேன், இப்போ முதல்வர் இருக்காரு, அவர் வந்து அறிவாலயம் போவார்.
ஆமா. ம். ஆமா.
ஆ இப்படி தான் வந்து எந்த சேனல்லையாவது சரி சன் நியூஸ்லேயாவது ஓயாமல் முதல்வர் அறிவாலயம் நோக்கி விரைந்தார் டூ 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 டுன் டூ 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 டுன்னு எல்லாம் போடுறாங்களா?
ம்.
சரி, அண்ணா இவர் எடுத்துங்க, தலைவர் எடுத்துங்க, அம்பேத்கர் திடலுக்கு போகிற, இப்போ வீட்டிலேருந்து அம்பேத்கர் திடல் போகிறார் அப்படின்னா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் திடல் நோக்கி விரைந்தார் டூ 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 டுன் டூ டூ டுன்னு அவர் காலுக்கு லைவ் வச்சுக்கிட்டே வராங்களா?
அது டேய், அதெல்லாம் அவங்க இயல்பானதுப்பா. அவங்க எப்பா அவங்க கட்சி கட்சி தான் அவங்களுக்கு எல்லாமே. அதனால வந்து கட்சியில இருக்கிறாங்க.
அப்போ தெரியுதுல்ல.
கட்சி ஆபீஸு அவங்கன்னு தனி கிடையாது. மூணு ஒன்னோட ஒன்று கலந்தது தான். எல்லாத்தையும் பிரித்து பார்க்கறது கிடையாது. அவங்க கட்சியில இருக்கிறாங்க, அதனால எல்லாமே ஒன்று அப்படியே தான் இருக்கும்.
அப்போ புரியுது, இயல்பான ஒரு விஷயம் தானே. அப்புறம் இது எதுக்கு அந்த டுடு டுடு டோனு? எனக்கு அது புரியவே இல்லை. என்னத்தை பிரேக் பண்ணுறீங்க நீங்கள் அதில்?
ஓ, அப்படி சொல்ற.
ம் இல்லை, காருக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு கேமராமேன்லாம் விழுந்துட்டாப்புல, இப்படி பின்னாடியே எடுத்துகிட்டே இருந்தால் அப்படியே விழுந்துட்டாப்புல, இப்படியே விழுந்து வந்துருச்சு.
என்னது அப்படியா?
என்ன எக்ஸ்க்ளூசிவ் அதில் எனக்கு புரியல.
எக்ஸ்க்ளூசிவா?
ஆ
சென்சேஷன்பா, சென்சேஷனல் நியூஸ். என்ன நீ சென்சேஷனல்? ஆட்கள் வேற குறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரி, சென்சேஷன் தானே.
எல்லா டிவி சேனல்லையும் ஆட்கள் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா தெரியாதா?
ஆமாக்கா, ஒரு எழுதிட்டாரு ஒவ்வொரு வீட்லையும்.
இன்னைக்கு கூட விஜய் சங்க தோழர் வந்து எழுதியிருந்தாரு, கிட்டத்தட்ட நூறு நூறு பேர் நூறு நூறு பேரை குறைக்கிறாங்களாம்.
அதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமில, ஊருக்கே அறம்பாடம் எடுக்கும் சமஸ் ப்ரோ அவருடைய.
என்னது? இல்லை, அவ்வளோ பேர் குறைச்சிட்டாங்க. ஏன்னா டிஜிட்டல் வந்து அவ்வளோ பேரை குறைச்சிருச்சு.
ஆமா. ம்
அப்போ இந்த மாதிரி உருண்டு பரண்டு ஏதாவது ஃபுட்டேஜ் எடுத்தால் தான் கொண்டு கொடுக்க முடியும்.
இல்லை,
பேர் வாங்கணும்ல, சாதாரண விஷயமா?
எனக்கு ஒரு டவுட்டு.
என்னது?
இவ்வளோ உருண்டு பிறண்டீங்களே, அந்த அந்த விஷயத்தை அந்த உழைப்பை நான் வந்து கொச்சைப்படுத்தலாம்ல, நீங்கள் உழைச்சிருக்கீங்க, நான் எதுவும் சொல்லலை.
ஆ,
உங்கள்கிட்ட மைக்கு முன்னாடி வந்து ஏதாவது பேசினாப்லையா? ஒரு பேசி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கிரியேட் பண்ணாதானே சென்சேஷனு.
அது அனா அது அனாவசியம். நாங்கெல்லாம் வந்தாலே சென்சேஷனு, நடந்தாலே சென்சேஷனு, மூஞ்ச காட்டினாலே சென்சேஷனு.
இது இது சினிமா ஷூட்டிங் மாதிரி இருக்கு.
அவன சினிமா நடிகர் தானப்பா அவரு.
சும்மா இது இதெல்லாம் கூட நான் சரிண்ணே, இல்லை நான் இதை கூட மன்னிச்சிடுறேண்ணே.
தம்பி நீ சொ
இது அவர் வந்து உச்ச உச்ச நடிகர், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நான் சரின்னு ஏற்றுக்கிறேன். ஒரு தடவை தம்ப்நெயில் மட்டும் போட்டான், அவங்க எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு.
ம் என்னாச்சு?
அவர் காலாலேயே நடந்து போன விஜய் அப்படின்னு புரியல. இப்போ நான்லாம் எதால நடக்கிறேன், நான்லாம் கையால் நடக்கிறேன்.
ஏன் ஏன் தெரியுமா?
ஏன்?
டூப்பு போடுவாங்க எல்லாத்துக்கும்.
ம்
அவரே வர்றாருல அதுக்கு. இப்போ டூப்பு போட்டு தான் எல்லாத்துக்கும் நடிக்க நடிக்க சஜஷன் ஷாட்லாம் வந்து டூப்பு போட்டு தான் நடிக்க வைக்கிறாங்க.
ஆ ஆ
அவரே வராருல கஷ்டப்பட்டு, கார்லேருந்து இறங்கி பத்தடி நடந்து போறாருல, சும்மாவாது.
அதுதான் நான் கேட்குறேன்.
இன்னும் விளாட்டா?
விளையாட்டான்னு கேட்குறேன். அது சாதாரண விஷயம் இல்லடா அவனா.
சரி, நடந்து போனீங்கல்ல, பக்கத்துல தானே கேமராமேன்ஸ் மைக்கிள் இருக்கு, இன்னொரு ப்ரெஸ் மீட் கொடுக்கலாம்ல.
ஆ அது அனாவசியம், அது ஸ்கிரிப்டில் இல்லை, அது ஸ்கிரிப்டில் கிடையாது.
அந்த பேப்பர் சீட்ல வரல. சரி,
அது அது சொல்லப்படலை எங்களுக்கு, அது அது செய்தி வரல.
இவ இவங்களோட ஏ ஃபோர் ஷீட்ல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா?
யார் ஆஃபீஸில் புது நிர்வாகி சொல்லுங்க யாரு?
இந்த புது நிர்வாகிகள் லிஸ்ட்டு. மொதல் யாரு தெரியும்ல? நம்ம சில்பா குமார்.
சில்பா குமாரா?
அது நம்ம சில்பா குமார்ண்ணே.
என்ன என்ன அவருக்கு போஸ்டிங் என்ன?
அவர் போஸ்டிங் வந்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர்.
கரெக்டாக சொல்லு.
தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர்.
ஏ அப்படின்னா எது தேட்டர் ஆர்டிஸ்டா?
டேட்டஜிஸ்ட். டேட்டஜிஸ்ட் வியூ தேட்டர் ஆர்டிஸ்ட் இல்லைண்ணே, அவர் ஆர்டிஸ்ட் தான், அது வேற விஷயம்.
ஆ ஆ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதானே இந்த இப்போ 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 சிம்பிளாக சொல்லவா, எடப்பாடியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லுவாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
என்னது அது? புரோக்கர் அவன, அது புரோக்கர் வேலைடா.
ஐயோ அடவிக்கிறது அதெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே.
ஏ புரோக்கர் வேலை. இப்போ ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு ஒரு மாடு வியாபாரம் நடக்குது.
சரி,
அந்த ரெண்டு மாட்டு வியாபாரிக்கும் விற்று கொடுக்குறவரு அவர் பேர் என்ன?
ம் அது புரோக்கிங் தரகர் தான்.
த தரகர். தரகர் தானே. வீடு பார்த்து கொடுக்குறாரு அவர் யாரு?
ஆமாம், அவரு வீட்டு தரகர் அவர்.
தரகர் தானே.
ஆமாம், அவங்க ஆட்டோமொபைல் புரோக்கரு.
பைக் வாங்கி கொடுக்குறாரு அவர் யாரு? அப்ப கட்சி வாங்கி கொடுக்குறாரு அவர் யாரு? என்ன திரு, உனக்கு வந்து வார்த்தை வந்து வேறையா தோணலாம், கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான்.
தொழில் ஒன்று.
புரோக்கர் தொழிலும் ஒன்றும் ஒன்றும் இது கிடையாது.
ஐயோ, நானும் இலக்காரமான சொல்ல இல்லை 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 நான் ஏன் வேணான்னு சொல்றேன்னு வச்சுங்களேன்.
ஆ அது வந்து புரோக்கருங்கிறது ஒரு தொழில் தான், தரகு வேலை.
இப்போ சவுக்கு சங்கர் அவன் வந்து ஒரு புரோக்கர் இல்லையா?
ஆ ஆ வா
இப்போ இவன் நம்ம சாட்டை மாமா பையன், அவன் நான் தமிழ்ல ஒரு புரோக்கர்.
ஆ ஆ
சரி, இப்போ புரோக்கர்ன்ற பேர்ல இவங்கெல்லாம் வராங்கல்ல.
நிறைய பேர் இருக்கிறாங்க, சில பேர்லாம் இருக்கிறாங்க.
ஆமா, அப்ப அவரு யாரு?
ஐயா இவர் இருக்காரு, ஐயா தமிழருவி மணியன் இருக்காரு.
ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, பாவம்.
எனக்குமே எனக்கு விருப்பம் இல்லைடா அவனை.
அது அப்படிதான் சொல்லணும்.
ஆனா அவங்க அந்த வேலை தானே பார்த்தாங்க.
அது என்ன பண்றது?
ரஜினியை போய் ரஜினிக்கு கூட்டணி பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க.
ம் ஆமா ஆமா, அது உண்மை.
பார்த்தாங்களா இல்லையா? அப்போ அப்படிதான் நான் திரும்ப சொல்றேன், புரோக்கருங்கிற சொல்றதுக்கு கூ கூச்சமா இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், தப்பான தொழிலும் கிடையாது, தொழில் தான் அது.
ஆமா, அதனால துணிந்து வந்து அப்படியே போடுங்க.
அதை நீங்க வந்து ஓப்பனாகவே சொல்லலாம். நீங்க எப்படி சொல்லுங்கள், ஓப்பனாகவே சொல்லுங்கன்னா இதையும் சொல்லுங்க.
ம் இதையும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஒன்றும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒன்றும்
அதான் இப்போ அந்த அந்த பதவி தான் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது.
தம்பி, நோ புரோக்கர்னு ஒரு ஆப் வந்துருச்சு தெரியும்ல,
ஆ, அது பேரு
அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க நீங்க? ஆ
இப்போ அடுத்த பேர் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், மிர மிரண்டுருவீங்க நீங்கள், மிரசலாயிருவீங்க.
என்னது
யார் தெரியுமா? சிடிஆர் நிர்மல்குமார்.
சீட்டிங்க?
சீட்டிங்ல சிடிஆர் நிர்மல்குமார், அந்த அதிமுக ஐடி விங், அது பாஜக ஐடி விங்ல இருந்து அப்புறம் அதிமுக ஐடி விங்கு ஜம்ப் ஆனார்ல.
சி அப்புறமா இது நாம் தமிழர் தானே போனவர்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓகே ரைட்டு, இங்கேருந்து அங்கே போவாப்புல, அடுத்தது அடுத்தது அங்கே போவாப்புலையோ?
ஆமா, இங்க இருந்து அடுத்தாங்க, அது காலி ஆயிடுச்சு. இப்ப அங்க வேக்கண்ட், அதனால இப்ப இங்கே தங்கிட்டாரு,
ஆ ஆ ஆ அடுத்து அங்கே போக வேண்டியவர் கட்சி கலைஞ்சி கலைச்சி போட்டதுனால இங்கே வந்துட்டாப்புல.
இங்கே தங்கிட்டாப்ல. ரெண்டுலயும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு இங்கே தங்கிட்டாப்ல.
என்ன சொன்னா சீட்டிங் நிர்மல்குமாரா?
சிடிஆர் நிர்மல்குமார்.
சிடிஆர் நிர்மல்குமாரா?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கூட சொல்லலாம், ஏன்னா அவர் அப்படிதான் வேலை பார்க்குறாரு.
எப்படி
உங்களுக்கு தெரியாத புது தகவல் ஒன்றும் கிடையாது.
தெரியாது, எனக்கு தெரியாது.
யூடர்ன்ல ஒரு அர்ச்சீவ்ஸே போட்டிருக்கானுங்க.
எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அரசியல் அறிவு கிடையாது. ஆ,
யூ யூடர்ன்ல தொகுப்பே போட்டிருக்காங்க, சிடிஆர் நிர்மல்குமார் பரப்பிய போலி செய்திகள்னு.
இப்போ அதுக்கெல்லாம் போடுறாங்களா?
அப்புறம் எனக்கு தெரிஞ்சு யூடர்ன் வந்து இந்த நீட் விவகாரத்துக்கு போட்டாங்க. கம்பேரிசன் நீட்டில் உள்ள பிரச்சனைகள் என்ன, அதை பற்றி பரவுற வதந்திகள் என்ன, டேட்டா என்னன்னு. அதுக்கப்புறம் போட்டது வந்து சவுக்கு சங்கருக்கு, சவுக்கு சங்கர் சொன்ன பொய்கள் அப்படின்னு இருக்கு.
ஆ,
அதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணனுக்கு புழுகாண்டிக்கு ஈழ துரோகி சீமானுக்கு.
புழுகாண்டி புழு புழுகாண்டி இதே பத்தாது தம்பி, டே இது ஆர்டிஸ்ட்கே பத்தாது.
உண்மையை சொல்லணும்னா இல்லை இல்லை ஒரு ஒரு உண்மையை சொல்லணும்னா யூடர்ன் இயங்குறது
ஏன்னா உள்ள விட்ட போய்க்கு யூட்டனுக்கான தேவை சீமான் இருக்கு வரை தேவை, புரியுதா?
புழுகாண்டி தேவை அப்படிங்கிறது தான். ஆமாம், இப்போ அவனுக்கு ஒரு அர்ச்சீவ்ஸு.
அவ்வளோதான்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் அப்புறம் ஒருத்தருக்கு வந்து அர்ச்சீவ்ஸு அந்த தொகுப்பு போட்டிருக்காங்கன்னா வேற யாருக்கும் கிடையாது, இவருக்கு தான், சிடிஆர் நிர்மல்குமாருக்கு.
இருக்கு சீட்டிங் இது சிடிஎல் நிர்மல்குமார்
ஆமாம், இப்போ நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் வந்து தவெக தோழர்கள்னு சொன்னாலும் கோச்சுக்குவாங்களே.
தோழர்கள் தான். ஏன் சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்புறம் கெட்ட வார்த்தைகள் திட்டி நாங்கள் என்ன கம்யூனிஸ்டா தோழர்கள்னு கூப்பிடுற, நண்பா நண்பின்னு கூப்பிடுறா அப்படிம்பானுங்க. சரி, தவெக நண்பா நண்பிகளுக்கு வந்து ஒரே ஒரு கேள்விதான், உங்க கட்சி கொள்கையால் கட்டப்பட்டு பின்னி பிணைக்கப்பட்ட கட்சி தானே?
என்னது
சிடிஆர் நிர்மல்குமார் எங்கிருந்து வந்தவர்?
இன்னும் வளர்ந்து வந்தார்.
கார்ல இறங்கி வந்தார் கேட்கலண்ணே, எந்த கட்சியிலேருந்து வந்தாரு?
ஆ, எந்த கட்சியில்? ஏடிஎம்கேல இருந்தாப்புல, அதுக்கு முன்னாடி bjp யில் இருந்தாப்புல, அதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்ல இருந்திருப்பாப்புல.
அதுக்கு முன்னாடி ஆ bjp யில இருந்து வந்து வேற என்ன?
ஆ,
அவர் வந்து இதை ஏற்றுக்குவாரா? அம்பேத்கர் ஏற்றுக்குவாரா? அவர் வந்து periyar ஏற்றுக்குவாரா?
அம்பேத்கர் periyar ஏற்றுக்க, அம்பேத்கரை கூட ஏற்றுக்கலாம் அவரு, periyar ஏற்றுக்க மாட்டாப்புல.
எப்படி ஏற்றுக்குவாங்க? அம்பேத்கர் சொல்றது எந்த விஷயத்தை ஏற்றுக்குவீங்க அதை சொல்லணும்ல.
அம்பேத்கர் ஆ
அம்பேத்கரோட எந்த விஷயத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்லணும்ல. அவர் மனுவை கொளுத்துனவருப்பா, ஐ மீன் மனுஸ்மிருதியை கொளுத்துனவருப்பா அவரு. ஒரு மனுவை கொளுத்தணும்னு சொன்னா தப்பா போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மனுஸ்மிருதி அவர் கொளுத்துனவர். அப்ப எந்த இடத்துல ஏத்துக்கிறீங்கன்னு இருக்குல்ல. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் ஏத்துவாரா? அவருக்கு என்ன பதவி தெரியும்ல? ஐடி விங் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அவருக்கு, ஐடி விங்கு.
ஐடி விங்கு எனக்கு தெரிஞ்சு அவதூறு விங்கு தான் கொடுக்கணும் அவருக்கு. ஏன்னா அதில் தான் ஃபேமஸ் அவர்.
அதான் அவருக்கு அதான் தெரியும்.
இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தியா?
ஆ அந்த இது
அதாவது மழை இப்போ மழை பெஞ்ச மழை சீசன் வந்துச்சுல, அதில் வந்து சென்னை மெரினாவில் கொழுந்து விட்டு எரிகிறது, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாப்புல. அது மெரினா பீச்லேயே இல்லை மவுண்ட் ரோட்லேன்னு தெரில, எடுத்து போட்டிருந்தாப்புல. வீடியோ ஃபுல்லாக பரவுது. என்னடான்னு எடுத்து பார்த்தா அது எப்பயோ வியட்நாமில் நாலஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தது. நிச்சயமே இல்லாமல் ஒரு IT wing செயலாளர் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாப்புல.
இதெல்லாம் தாவேக்காலையும் நடக்கும்.
அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக போய் கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டாப்புல சிடிஆர் நிர்மல்குமார்.
அது அதுக்கு இன்னொரு வேற பல்ட்டி வேற அடிக்கிறாப்புல, நான் மன்னிப்பே கேட்கல அப்படிங்கிறாப்புல.
என்ன மன்னிப்பு கேட்டாப்புல, நியூஸ் கார்டு இருக்குது, எல்லா டிவியும் நியூஸ் கார்டு போட்டாங்க.
அது அது அதான் சொல்றேன், அது என்னங்கிறது பத்திரிகையாளர் நண்பர்களுக்கே வெளிச்சம்.
அதெல்லாம் ஒன்று, அதனால ஓப்பனாக சொல்கிறேன், மன்னிப்பு கேட்டாப்புல அவரு.
இப்ப இவர் வந்து அம்பேத்கர் ஏத்துக்க போறதில்ல, periyar ஏத்துக்க போறதில்ல. சரி, சில்பா குமார் அவரை பேரளவுல, ஆமா அதுதான் சொல்றேன், பேரளவுல அம்பேத்கர்
அவர் சங்கராச்சாரியா தான் எடுத்துக்குவாப்புல. அவருக்கு அவர் சங்கராச்சாரி தான் முக்கியம். சங்கரா சாமியார் நல்ல சாமியார், அப்புறம் என்ன?
நல்ல சாமியார். ம் இப்போ எந்த வகையில் இது அம்பேத்கர் ஏற்றுக்குவார் அந்த ஸ்டேட்மெண்ட்டை, இல்லை periyar அந்த ஸ்டேட்மெண்ட் ஏற்றுக்குவார்?
ஆஹா,
அப்போ எந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருக்கும் போஸ்டிங் கொடுத்தீங்க?
விகடன் சீனிவாசன் ஏற்றுக்குவாருப்பா.
அவர் ஏற்றுக்கிட்டாரோ?
விகடன் சீனிவாசன் தான் இந்த மேடையில் இருந்தது. அவரு ஏற்றுக்கிட்டா பத்தாதா?
அவரை விட அவரை விட விஜய் பெரிய அது சரி,
அவரை விட அம்பேத்கர் periyar பெரிய ஆளா? செல்வாகுமாருக்கு விட விகடன் சீனிவாசன் தான் பெரிய ஆளு.
பெரிய ஆளு. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் எந்த அடிப்படையில் நீங்கள் எந்த கொள்கையில் இவங்க உடன்படுறாங்க, அப்போ தவெக எந்த கொள்கையில் உடன்படுதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. இந்த கொள்கை கொள்கைன்னு ஒன்று தான் ஞாபகம் வருது.
ஒட்டன் என்னது
கொள்கை பரப்பு செயலாளராக நியமிச்சிருக்காங்க,
கொள்கை பரப்பு? கொள்கையே சொல்லவே இல்லையே. கொள்கை சொல்லிட்டாங்களா என்னன்னு?
அது சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
ஆ அதான் சொன்னோம்ல, இது இந்த கையில் கான்ஸ்டியூஷன், இந்த கையில் பகவத்கீதை.
பகவத்கீதையா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு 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 இதுதான் கொள்கை.
வர்றவன் வர்றவங்களுக்கு இப்படி தாண்டா வர்றான். உங்களுக்கு சிக்கிறவங்களுக்கு எப்படி சிக்கியிருக்கேன் பாத்தியா?
கோபாசம் யார் தெரியுமில?
கோபா யாரு?
புட்சட்னி ராஜ்மோகன்.
இதே புதினா புதினா சட்னி ராஜ்மோகனா?
புட்சட்னி ராஜ்மோகன். ஆமா, அவர் யாருன்னு தெரியுமா இல்லையா?
தெரியலையே.
அதான் அந்த உலகத்திலேயே முதல் முறையாக சிமெண்ட் ரோட்டை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா?
ரோடு ரோடு போட்டவர் ஆ ஹிட்லரா?
ஹிட்லர், அடோல்ஃப் ஹிட்லர். ஆமா, ஹிட்லர் தான் முத முதல்ல உலகத்திலேயே சிமெண்ட் ரோட்டு.
ஹிட்லர் அப்ப நாசிச வேலையே பார்க்கலையா?
அவரு அதெல்லாம் இல்லை, அவரு
ஆ ஃபுல்லா அறவழியில தான் இது போட்டு செஞ்சார் எல்லாத்தையும்.
அப்படிதான் இருந்தாலும் பேசும்.
ஹிட்லர் ரோடு போட்டாரு, ஹிட்லர் கருத்து சொன்னாரு. டே அவன் அத்தனை லட்சம் பேர் கொன்னு குவிச்சிருக்கிறான்டா.
த இல்லை, தமிழ்நாடு அரசியல்ல எனக்கு தெரிஞ்சு ஹிட்லரை ஒரு நல்ல விஷயத்துக்கு கோட் பண்ணி பேசின ஒரு ஆள் இருக்காப்புல, நம்ம ஈழ துரோகி சிங்களர் கைகூலி சீமான்.
யாரு? சி புழுகாண்டி கூலி சீமான்,
அந்த அந்த ஆள் தான் பேசுவாப்புல. அதுக்கப்புறம் பேசின ஒரு ஆள்னா நம்ம கோபாசே தான், ராஜமோகன் தான்.
அது ராஜ்மோகன். எல்லாம் அந்த லிஸ்ட் தான், பூமர் தான் எல்லாம்.
எல்லாம் எல்லாம் பூமர் தான். அது மக்கள் மறந்திருக்க கூடும்.
இவர் இதுல இலக்கியவாதி, இவர் வந்து இலக்கியவாதி, பட்டிமன்ற பேச்சாளர், காலேஜில் போய் பேசுவார்.
ஏதாவது ஏதாவது அப்புறம் எசக பிசகா போயிடும். அப்புறம் பார்த்துங்க, இலக்கியவாதி அதுன்னு இருந்தீங்கன்னா
ஏன் தம்பி பட்டி நீ ஏத்தாட்டி நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் பட்டிமன்றத்தில் பேசுறாப்ல,
பட்டிமன்றத்தில் என்ன பேசுவாரோ அதே தான் தவெக மேடையிலேயே அவர் பேசுவாப்புல.
அதனாலதான் பூமருங்கிறேன்.
இல்லை, அதை தான் அவர் தவெக மேடையிலையும் பேச போறாரு. இதுக்கு எதுக்கு போஸ்டிங்னு தெரியல.
அதேதான்.
சரி, இருந்தாலும் மக்கள் மறந்துருக்க கூடும். அவர் பேசின அந்த அந்த கருத்து செருகளை வந்து ஒரு தடவை போட்டு விட்ருங்க.
ரோடு போடுற அமைச்சரை கூப்பிட்டாரு ஹிட்லர். கூப்பிட்டு என்னுடைய சாலைகள் எந்த காலத்திலும் மேடு பள்ளமாக ஆகக்கூடாது. அந்த அமைச்சர் சொல்றாராம், அதுக்கு நீங்க வந்து ஏரோப்ளேன் பறக்கிற ஏர்வே தான் போடணும், இந்த சின்ன சின்ன கார்களும் இந்த குதிரை வண்டிகளும் போவதற்கு எதற்கு நாம் அளவு செலவு செய்யணும். அது ஹிட்லர் சொன்னாராம், என்னுடைய சாலைகள் மற்ற நாடுகளினுடைய ஏர்வே விமானம் ஓடக்கூடிய ஓடுதளத்தின் அளவில் தரமாக போடுன்னு சொல்லி உலகத்திற்கு முதலில் சிமெண்ட் சாலைகளை அறிமுகம் செய்தவர் அடோல்ஃப் ஹிட்லர். தன்னுடைய நாட்டு மக்களுக்கு மத்தியில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை அந்த செய்தி ஊடகத்தின் மூலமாக மிக சரியாக
எப்படி எப்படி இப்போ ஹிட்லர் வந்து என்ன வேலை பார்த்தாங்க? எவனா ஹிட்லர் நல்லது கோட் பண்ணுவாங்க.
அதான் ஹிட்லர் வந்து இப்போ நாசிச வேலையை பார்க்கல, ஃபுல்லா ஃபுல்லா ட்ரஸ்ட் வச்சு அரும்பாடுபட்டு சமூக சேவை செஞ்சிருக்கிறாப்புல.
அவர் முழுக்க சமூக சேவை தான். இல்லை, எனக்கு தெரியாத ஒரு கேள்வி, அந்த ஆள் சிமெண்ட் ரோடு போட்டான், இல்லை வந்து ஓ அந்த ஆள் தங்க வெள்ளியை குட்டி கூட ரோடு போட்டுக்கிட்டியா, அது பிரச்சனை இல்லை. அந்த ஆள் எதுக்கு அந்த ரோடு போட்டான்?
என்னது
கொல்றதுக்காக அந்த கா கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வண்டி போகணும், அந்த கேஸ் சேம்பர் போகணும், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஸ் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு ரோடு போட்டான். அதை என்னமோ பெரிய வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் ட்ரஸ்ட்டு வேலை செஞ்ச மாதிரி இருந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கா. இவரெல்லாம் வச்சு நீங்கள் க கட்சியை கட்டி
அதனால தான் அவர் பூமர். புரியுதா? மேலோட்டமா பாக்குறதுக்கு என்ன நல்லா இருக்கு அதை எடுத்துக்குவோம் அப்படிங்கிறது மட்டும் தான் ஒரு வேலை.
ம் அதை தொட்டுக்குவோம் அப்படின்னு இப்படி இப்படி வந்து ஒவ்வொன்றையும் தொட்டுக்கிற ஆட்களை தான் அவங்க வந்து கொள்கை பரப்பு இணை செயலாளர் யார் தெரியுமா?
யாரு?
கண்டுபிடிக்க பார்ப்போம். சும்மா ஒரு க்ளூ கொடுங்களேன்.
எனக்கு என்னப்பா அந்த அந்த கட்சியில நாவல நெடுஞ்செழியன் பேர சம்பளம் இருக்கிறாங்க, எனக்கு பட்டு பட்டுன்னு தெரியறதுக்கு எனக்கு யாரை தெரியும்?
ம்
நீ யாவது
சரி, நான் இன்னொரு இன்னொரு க்ளூ சொல்லவா?
என்னது
ஆ தீப்பண்ணா எடுத்து தீண்டாம கொளுத்து இதுதான் என் கபில்னா.
கபிலனா? கவிஞர் கபிலன் அவர் தான்டா எழுதுனது இந்த பாட்டை.
அவரே ஏங்க எங்க போறாரு? சரி, இன்னும் இன்னொரு லைன் சொல்லவா?
இந்த பாட்டை அவர் தான் எழுதுனது.
சரி, இன்னொரு லைன் சொல்லவா? இங்கிலி பீஸு வேணாண்டி, ஹிந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டே Tamil பாடுடி.
அதுவும் அவர் தான் எழுதினாரு.
அண்ணே என்ன
ஆ கபிலன் தான்டா, உண்மையிலே கபிலன் தான், எனக்கு நல்லா தெரியும். தோழர் தோழர் அவர் தோழர் தான், உங்களுக்கு தெரியும்.
கபிலன் உங்களுக்கு நல்லா தெரியுங்கிறது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
அவர் சே அவர் சேர்த்துருக்குறாங்களா?
என்னண்ணே நீங்க லயோலா மணிண்ணே, லயோலா மணி
அப்புறம் அரே அவர் என்ன அவர் என்ன அவர் எதுக்கு சேர்த்துருக்காங்க அவரெல்லாம்?
இந்த பாட்டு பாடினார்ல இதுக்குதான்.
இவ அவர்லாமா?
ஆமா, யூடியூப்ல நீங்க பாட்டு ஏன் யூடியூப்ல கேளுங்க, நீங்களும் ஒரு போஸ்டிங்
நான் நல்லா பாடுவேன் தம்பி, கொஞ்சம் நானே ஓரளவு இதாக பாடுவேன் தம்பி. நான்
ஒரு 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 பாருங்க.
வேணாம் வேணாம், மறந்து போச்சு அந்த பொருளை உங்களுக்கு தெரியாது, அடிவாங்க வைக்காது.
இல்ல இல்ல, இப்ப இப்ப ஹிட்லரை பெருமையா பேசுனா கொள்கை பரப்பு செயலாளர், இதே பாட்டு பாடி காட்டினா கொள்கை பரப்பு இணை செயலாளர்.
இல்லை பாட்டு வரிய பாடுனா அது வந்து கொள்கை பச்சாரா?
ஆமா, அதெல்லாம் வந்துருது.
ஆ
தீண்டாமைங்கிற வார்த்தை பாட்டுல வந்துருச்சுல.
ஆமாம்.
அப்புறம் இது அது என்ன இந்தி திணிப்புன்னு பாட்டுல வந்துருச்சுல, அவ்வளவுதான்.
இந்தி திணிப்பா? ஆ சட்டி போட்டு திரியிறேன்னு தான் வருது வசனத்தில், அதுக்கு ஏற்றுக்கோப்லையா?
என்ன அதெல்லாம் இப்போ கொள்ளாலும் கொள்கையில் வராதுங்க, பேசாம இருங்க.
எப்பா இதுவும் அவரு சொன்னதான், இதுவும் அவர் சொன்னதானப்பா?
இது அவர் பாடினாருன்னா இது என்ன அவர் பேசுனாரு?
ஆமாம். அப்போ அது வேற அந்த குழியில் வருது அது.
அது அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் அவரும் கொள்கை பரப்பு இணை செயலாளர், அவ்வளோதான்.
ஆ
ஆனால் அண்ணே, நீங்கள் ஒரு ஊறுகாயை தொட்டு நக்க மறந்துட்டீங்க.
என்னது?
ஆலமர பள்ளிக்கூடம் ஆக்ஸ்போர்டாக மாறணும். அந்த அந்த லைனு கூட வந்து பாருங்க, ஆலமரத்தை ஆக்ஸ்போர்டாக மாற்றுறது பாருங்க. பாயிண்டெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். அண்ணனுக்கு ஒரு ஏதாவது ஒரு போஸ்டிங் ப்ளீஸ்.
எனக்கு வேணாம் சாமி, நான் நான் பைத்தியக்கார கூட்டத்தில் போய் நான் என்ன பண்ண போகிறேன்?
என்ன அந்த கோபாச இணை செயலாளர்
வேணாம், கோப்பாசை வேணாம், ஒரு இது வேணாம் எனக்கு. ஆளை விடுங்க எனக்கு
ஆள விடுறோம். அடுத்து இந்த வரிசையில் வந்து அடுத்து வரக்கூடியவர் ட்விட்டர் புகழ் ராம்குமார்.
புரியல.
அதான் ராம்குமார் வந்து ட்விட்டர்ல எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருப்பாரு. ஏ இது விஜயோடைய
என்ன பெரிய என்ன அவர் என்ன பெரிய இவரா அவரு?
என்ன என்ன பெரிய கதை
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு பெரிய சிவாஜி கணேசன் அவர் சொன்னோன்னு தெரியறதுக்கு
இதெல்லாம் யாரு தெரியுமில?
தெரியாது.
ட்விட்டர்ல இப்போ ஏதாவது வந்து ஃபர்ஸ்ட் லுக் டீசர் ரிலீஸ் ஆகுது, இல்லை வந்து ஏதாவது ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா யூடியூப் சர்வரே கிராஷ் ஆயிடுச்சு தெரியுமா?
ஆ
சப்ஸ்கிரிப்ஷன் லைக் பட்டன் அமைக்கி அமைக்கி லைக் பட்டனே வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு ட்வீட் போட்டு முட்டு கொடுக்கக்கூடிய ஆட்கள் இவங்க எல்லாம்.
அனில் சங்க தலைவரா?
சிம்பிளா சொல்லலாம். அப்பா ஆமா
அப்படி அப்படி சொல்கிறான் அப்படி புரியுத மாதிரி சொல்லு எனக்கு. இந்த இது என்ன சொல்லுவாங்க, கிளப்பா?
இல்ல எது
என்ன கிளப்பு? ட்விட்டரில் ஒன்று இருக்குமே
ட்விட்டர்ல கிளப்ஸ் கிளப் ஹவுஸா?
கிளப் ஹவுஸ், அதில் பேசுகிறவங்களா?
இல்லை ட்விட்டர் ஸ்பேஸ்லயே இவங்க எல்லாம் சுத்துறோம்.
ஆ ட்விட்டர் ஸ்பேஸ் அதில் பேசுகிறவங்க.
ஆமா அதில் சுத்திக்கிட்டு இருக்கவனுங்க. இப்போ ராஜா நீங்கள் போஸ்டிங் கொடுத்துட்டீங்க, இப்போ சொல்லி ஒன்றும் மாற்ற போகிறதில்ல.
ஆஹா
ஒரே ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் தான்.
என்னது?
அல்ல அண்ணன் படம் வந்துருச்சு, அண்ணன் டீசர் வந்துருச்சு, லைக் பட்டனை அமைக்க அமைக்க கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுகிற மாதிரிலாம் எலெக்ஷன் டைமில் தப்பி தவறி பேசிடாதீங்க. அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அண்ணன் சிம்பிள் இருக்கிற அந்த பட்டன் இருக்குல்ல, அதுவே மிஷினில் கிராஸ் ஆயிடுச்சான். மிஷினே எட்டு மிஷின் மாற்றிட்டாங்களாம். அப்படியே எலெக்ஷன் கமிஷனோட சர்வரே அப்படியே திண்டாடிடுச்சு. அப்படிலாம் பேசிடாதீங்கடா, ஃப்ளோவில் எலெக்ஷனை நிப்பாட்டி போடுவாங்க. ஆனால் ஆ
சரி, எதுக்கு இவங்களெல்லாம் இப்போ சேர்த்துருக்குறாங்க ஸ்கூலில்?
ஆள் இல்லை.
ஆள் இல்லையா?
ஆமா
இல்லை என்னத்துக்கு அவன் இப்போ இதெல்லாம் எதுக்கு அதெல்லாம்?
கட்சி கட்சி ஆமா இருபத்தாறுல எலெக்ஷன்.
எலெக்ஷனுக்கா? கட்சியை இது பண்ணுறதுக்கு
ஆமா ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு போறது.
கட்சியில் நிற்க, எலெக்ஷனில் நிற்க போகிறாரு அவரு.
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ பொறுப்பு
கட்சியில பொறுப்பு அவ்வளவுதான். ஆமா இது இப்போ இதெல்லாம் தான் கொள்கையில வருது. இவங்க பேசுறதெல்லாம் தான் கொள்கை. இவங்கெல்லாம் கொள்கை வீரர்கள். செயற்குழு உறுப்பினர் பாக்குறீங்களா?
வேணாம் சாமி, வேணாப்பா, வேணாம், நான் கிளம்புறேன், எனக்கு ஆளை விடு, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு தடவை பாருங்களேன். இல்லை ஒரு தடவை இல்லை ஒன்று இல்லை ஒன்னே ஒன்று கடைசி ஒன்று.
நீ யாரையும் தெரியாது எனக்கு, நான் பேரை பார்த்து என்ன பண்ண போறேன்?
இல்லை பேர்
இது என்ன விவிஎஸ் லட்சுமணன் ராகுல் டிராவிட்னு இருக்கும்போது எனக்கு தெரிய பேரா இருக்கிறதுக்கு.
இல்லை இல்லை நீங்கள் பேர்லாம் தெரிய வேணாம், நீங்கள் பாருங்களேன் நல்லா இருக்கும்.
பேர் மதுரவாணி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். என்னை வந்து செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எல்லாருக்கும் எல்லாமே சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. பெண்கள், ஆண்.
எப்படி அழகா
ஏண்டா ஒரு அப்ப அப்ரானே கூட்டு வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நாங்க பண்றோமா விஜய் பண்றாரா நீங்களே சொல்லுங்க.
இல்லை தெரியலன்னா விட்டுற வேண்டியதானே. ஒரு ஒரு ஒன்றும் தெரியாத கூட்டு வச்சுட்டு காமெடி பண்ணுறதா உங்களுக்கு வீரமா?
இல்ல ஹிட்லர் ரோடு போட்டாங்கிறவன் கொள்கை பரப்பு செயலாளர், தீக்குச்சி எடுத்து தீட்டா போய் கொடுத்துட்டு பாட்டு போடுறோம் கொள்கை பரப்பு இணை செயலாளர், ட்விட்டர்ல வந்து யூடியூப் கிராஸ் ஆகும் லைக் பட்டன் செதறும் அப்படின்னு பேசணும் பொறுப்பாளர். கொள்கை என்னன்னு கேட்டா முழிக்கிறம்மா செயற்குழு உறுப்பினர்.
ஏ வளர்ற கட்சி தானடா, வளர்ந்த பின்ன பார்த்துக்குவாங்கடா. எல்லாரும் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இப்படிதான் சிரிப்பாங்க. ஆனால் நாளைக்கு வந்து அவங்க பெருசா,
உளுந்து உளுந்து சிரிப்பாங்க.
நாளைக்கு அவங்க வந்து ஒரு இடத்துல நிற்கும் போது அப்போ தெரியும் உங்களுக்கு, நீங்கள் கிண்டல் பண்ணீங்களே அப்போல்லாம் சொல்லுவாங்க அவங்க.
எனக்கு எனக்கு ரொம்ப பிரைட்டா தெரியுது கட்சி
இருங்க, சொல்ல முடியாது. இதோ லயோலா மணி நாளைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக வரலாம், இதே சில்பா குமார் வந்து நாளைக்கு வந்து ஒரு துணை முதல்வர் வரலாம்.
சும்மா விளாடாதீங்க.
நீங்கள் வந்து நீங்கள் சிரிக்கிறீங்க இன்னைக்கு.
அண்ணா எந்திரிங்க அண்ணா, கண்ணு கண்ணை திறந்துட்டே தூங்குறீங்க, எந்திரிங்க.
வாய்ப்பு இருக்குண்ணே.
கவலை.
நம்ம அப்படி யாரையும் அரசியலில் வந்து நம்ம இதை எடை போட்டுறக்கூடாது, ஒரு லேசாக எடை போட்டுறக்கூடாது. நம்ம
நான் ஒன்று ஓப்பனாக சொல்லுவேன், இவ்வளோ நேரம் வந்து ஃபன்னு. கட்சியில் வெறுமனே இந்த யூடியூப்பில் இன்ஸ்டாவில் வந்து இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கவங்களாம் கூப்பிட்டு ஒரு படத்துக்கு எப்படி ப்ரொமோஷனுக்கு கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரி வெறுமனே இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கவங்களை கூப்பிட்டு தான் பொறுப்பு போடப்பட்டிருக்குது. இவங்க யாராவது வந்து கட்சி பண்ணின்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இந்த இவனுக்கு கொடுக்கலையா, இந்த இவங்களுக்கு கொடுக்கலையா?
களை பண்ணின்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? யாருக்கு?
நாம தான், நான் எல்லாம் நாம தான், இவன் நாம தான். அவர் கொடு அவர் கொடுக்கல, அவரு கொடுக்கலையா?
அடு அடு அடுத்த பேட்சில் அவரையும் சேர்த்துருவாங்க. அடுத்த பேட்ச் அவரையும் சேர்த்துருவாங்க.
இந்த இவருக்கு கொடுக்கலையா?
இல்லை இல்லை, நான் நான் ஒருத்தரை கேட்கணும்.
இந்த இவருக்கு வாங்கண்ணா மாப்பிள தனியாக இருந்து அவருக்கு கொடுக்கலையா?
யாருக்கு? அது அவர் வருவார். அடுத்து அவர் தான். அடுத்த அடுத்த பேட்சில் அவங்களாம் வருவாங்க.
ஓகே,
அப்புறம் ம- மறக்காம ஏப்ரல் தேர்ட்டீன் அந்த நண்பருக்கும் பார்த்து கொடுத்து விடுங்க. அவர்லாம் ரொம்ப வருஷமா உங்களுக்காக முட்டு கொடுத்துட்டு இருக்காப்புல. இப்படி வெறுமனே இன்ஃப்ளூயன்சர்களை வச்சு ஒரு படம் ப்ரொமோஷன் மாதிரி கட்சி ப்ரொமோஷனை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் கட்சியில் உண்மையிலுமே மக்கள் இயக்கமாக இருந்த காலத்துல இருந்து, அதுக்கு முன்னாடி விஜய் ரசிகர் மன்றமாக இருந்த காலத்துல இருந்து களத்தில் வேலை செஞ்சவங்க இவங்களும் பதினஞ்சு லட்ச ரூபா விட்டுருக்காங்களாம்.
ஆமாம்
சாதிய ரீதியாக பொறுப்பு போடுவதில்லைங்கிற முக்கியமான அக்யூசேஷன் வச்சிருக்கிறாங்க. அப்ப யாருக்கு இந்த கட்சி செயல்படுது, என்ன கருத்திற்காக செயல்படுதுங்கிறத நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. இப்ப அந்த அந்த கட்டை போடுங்க.
இப்ப எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, எங்களை உள்ள வைக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாரும் புது ஆளை கொண்டாந்து போட்டு அவங்க கிட்ட எவ்வளவு வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எங்களுக்கு ஒரு வழி வேணும். ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டுருக்கோம். ரெண்டு பேரும் சூசைட் அட்டன் பண்ற நிலைமைக்கு போயிட்டு ஜாதி அடிப்படையில எஸ்சிக்கு போட மாட்டாங்க, ரெண்டு மட்டும் தான் போடுவோம், ரெண்டு பிசிக்கு போடணும். வீட்டுல தூங்கி இருந்த ஒரு எயிபி அவர்கிட்ட போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.
பாத்தீங்களா? ஆனா அந்த பதினஞ்சு லட்சம் எங்கேயோ கேட்டது மாதிரி இல்ல.
அது இருக்குது. நம்ம இதுதான் இங்கே சுற்றி சுற்றி வருது.
ஜோ- ஜோம்பிகள் கட்சி
ஆனால் எனக்கு ஒன்று, இவர் வந்து போஸ்டிங் போடல, ஏன் போஸ்டிங் இப்படி போடுறாங்கன்னு இவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாப்புல.
என்னது சாதிய ரீதியா போடுறாங்க அப்படிங்கிற முக்கியமான அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. அம்பேத்கர் periyar னு வெறும் கேலண்டரை மட்டும் மாட்டிக்கிட்டு இந்த வேலை செய்யலாமா? இப்ப இது குறித்து நம்ம சில்பா குமார் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
அவர் ஏன் காரில் போகிறவர் எதுக்கு ஸ்டாண்டு எடுக்கணும்? எனக்கு புரியல. காரில் எது ஸ்டாண்டு?
என்ன என்ன நான்
இல்லை, நீ என்னை தூ என்னை முட்டாள நினைக்கலாம், ஆனால் பதில் சொல்லு பார்ப்போம். காரில் எது ஸ்டாண்டு?
இதுவே சீமான் மாதிரி கேக்குறீங்க.
ஏன் அப்படிதான்டா கேட்பேன், பதில் சொல்லு நீ முடிஞ்சா.
இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்றது? ஸோ இப்போ இந்த இந்த பிரச்சனைக்கு சீரியஸாகவே சில்பா குமார் என்ன பேச போறாருங்கிறத பார்க்கணும். ஏன்னா கட்சியில் இப்போ பொறுப்பேற போட்டாங்க உங்க கட்சியில்,
சங்கராச்சாரியா நல்ல சாமியார்,
அதுக்கப்புறம் ஒன்றும் பேச மாட்டான்.
முடிஞ்சு போச்சு. சங்கராச்சாரியா நல்ல சாமியார், அவ்வளோதான்.
ம் ஸோ இப்படி உழைக்கிறவங்க எல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ளிட்டு, களத்தை வேலை பார்க்குறவங்களாம் ஒதுக்கி தள்ளிட்டு, இன்ஃப்ளூயன்சர்களை வச்சு ரீல்ஸ் போட்டெல்லாம் ஓட்டு வாங்க முடியாது. நான் திரும்பியும் சொல்கிறேன், இது வந்து பட ப்ரொமோஷன் கிடையாது. அதனால தயவுசெஞ்சு புரிஞ்சுங்க. நான் வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட் நம்ம சிக்கிக்கிறோம்.
இல்லை, ஏன் சீமானுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல?
சரி,
இன்ஃப்ளூயன்சர்னு சீமான் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் தானே, யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் தானே,
இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சோடனே அவர் வந்து சேர்ந்துருவாரு, அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருவாங்க.
அவருக்கு ஒரு போஸ்டிங் உண்டு.